ஏமா எப்படிம்மா இங்கே ஏறின கிராணி? இப்போலாம் கண்டிப்பாக கீழே தான் விழுவ நீ. அச்சுக்கோ, இதெல்லாம் கீழே இறங்கணுமா? இங்கே பாரு, இப்படி வந்தியா, இங்கே இப்படி வரணும். இப்படி வந்து இப்படி இறங்கி, இங்கே இப்படி இறங்குனியா, இப்படி இறங்கி அப்புறம் உங்கள் மம்மிட்ட போ.
வா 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 வா, உன்னால் முடியும்.
சரி, அக்கா வேணா இப்படி பிடிச்சிக்கிறேன், வா அக்கா வேணா பிடிச்சிக்கிறேன்.
ஏறு ஏறு. அது உருளுது என்ன பாப்பா? ம்,
இப்போ அங்கே உருளு. ஆ இப்போ உருளாது. ஏடி தங்கம் கிராணிம்மா, இப்படி ஏறி உட்காராத ஏறினியா நீ?
உருன்றும் பாப்பா. ஒன்று மேலே வா, இல்லைன்னா கீழே இறங்கு. கிராணிமா, ம், கீழே இறங்குறியா? என்ன வா, இங்கே வா. இந்த வந்துட்டான்ல சிங்கம் வந்துட்டான்ல. சிக்கு சிக்கு. ஆ,
அட்டா ஏறா ஏறா கிராணி ஏறி கிராணிம்மா ஏறடி செல்லம்.
கை வைக்கக்கூடாதா இங்கே? நீ ஏற போறியா? வா வா, முடிஞ்சா வா.
நிக்கிறதா பாரு.
வாடி பாப்பா, வாங்க. வாண்டூஸ் மேலே வாங்க.
வந்துட்டா உங்க மம்மி வந்துட்டா.
ஏறிட்டானே. ம்,
ஏன்டா உங்க அம்மாவை அழ வைக்கிறீங்க? உங்க அம்மா பாவம்டா.
ஏறி போகிறது பாரு. ரொம்ப அழகா பண்றமா கிராணி, ரொம்ப அழகா. ஆமா ஆமா, நான் எங்க படுப்பேன்? நீ வந்து என் தலக்காணில படுத்துட்டீன்னா
இமயமலை ஏறி ஒரு இளைப்பாறுதல்.
அதானே வந்து படுத்தாச்சு. திருப்பி ஓ உங்க அக்காவை கூப்பிடுறியோ?
கீக்கி அக்கா மேலே வாங்க, நான் இங்கே தான் இருக்கேன். அப்படிதான் கை காட்டுது. கீழே வாடா, கீழே வந்து விளையாடலாம் அப்படின்னு கீக்கி நினைக்கும்.
மேலேருந்து கீழே உள்ளவங்கள பார்க்கறது ஒரு தனி சுகம். என்ன கிராணி?
உளுந்துராத பாப்பா, உளுந்துராத செல்லமே, உளுந்துராத, தள்ளி வா. நீ மூணு காண்டு இருக்க அந்த கேப் வழியா போயிருவ.
இப்போ குதிக்க போறா பாரு கிராணி, அங்கிருந்து இப்போ கீழே குதிப்பா பாரேன்.
குதிக்க மாட்டான், கேப் வழியா நண்டிக்கிட்டு விழுந்துருவா. அதான் பாரு, இங்க பாரு
ஐயோயோயோயோ குரங்கு குட்டிங்களா?
குரங்கு. ஆ ரைட், அப்படிதான்
அறிவாளி குழந்தை என்னம்மா, சும்மாவா கிராணினா? இப்போ இனிமேல் ஏதாவது விளையாட்டா ஏறி ஏறி இறங்கி.
கோபியா தான் பண்ணுவான், கரெக்டா வருவான் அப்படி இப்படி.
அம்மோ உன் பொண்ணுங்க ரெண்டு பேரையும் பாரு அம்மோ. அம்மோ பாவம் அம்மோ, நீ இவங்களால முடுக்குக்குள்ள எல்லாம் போயிட்டு வர வேண்டியதா இருக்கு. என்னம்மா நீ என்ன சொன்னாலும் உன் பொண்ணுங்க உன் பேச்சை கேட்க போறதில்ல. அப்புறம் எதுக்கு நீ இவ்வளோ அட்வைஸ் பண்ற நீ அவங்களுக்கு? இந்தா பாரு, ஒரு பேச்சு கேட்காம உன் பொண்ணுங்களுக்கே இடம் பார்த்தா இல்லை நீ.
அம்மா
ஆமா ஆமா, குரங்கு குட்டி.
அம்மா வந்து டிஸ்மேண்டில் பண்ணிடுவா.
ஏன் அம்மா இங்க அவங்க குழந்தைங்க அவங்க பண்றாங்க. எவ்வளோ நீ என்ன குழந்தை? எவ்வளோ நீ குரங்கு நீ. அங்க பாரு இழுத்து அப்புறம் மேல தலை தள்ளிட்டு. ஏ குரங்கு பேபிஸ்,
பசங்க ஏன் இங்க ஏறி வந்தாங்கன்னு பார்க்க வந்தியா அம்மு?
இவ்வளவு நாள் நாங்க புடிச்சிட்டு இருந்தேன், அதனால நீங்க ஓ சப்பப்பா. ஐயோ.
அம்மோ, உன் பொண்ணுங்க மாதிரி நீ என்ன குழந்தையா மாட்டியா? குழந்தை பெத்ததும் லூஸ் அம்மு நீ. பிள்ளைங்களா இங்கே பாருங்க, இது வந்து இந்த மாதிரி உருண்டுட்டு கிடக்கு. அதனால் நீங்களாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், சரியா? இல்லை விளையாடுறது சேஃப்டி கிடையாது, சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும், சரியா? கிராணி இனிமேல் இதில் விளையாடக்கூடாது. கிராணி இனிமேல் இதில் விளையாடக்கூடாது, சரியாம்மா? விளையாட மாட்டே இல்லை? ஆ சூப்பர்மா, தலையாட்டிட்டா. அந்த மாதிரி விளையாட மாட்டேன். இந்த பேர் ஒருத்தி அவ சொல் பேச்சு கேட்காம அங்கே ஒருத்தி யாராவது குரங்குட்டிங்க.
ஒவ்வொருத்தனும் எப்படி எப்படி பண்றான்னு பார்க்கணும்.
ஐயோ ஐயோ, நீங்க பண்றத பார்த்தா எனக்கெல்லாம் பயம். ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஆடுதுங்க, ஊஞ்சல் ஆடுது உங்களுக்கு. உங்களையெல்லாம் நம்ம இங்கே தான் நிக்கணும் போல, நீங்க பண்ற அக்கா போற பார்த்தா. தான் சரி. என்ன கிராணி கீக்கி திரும்ப வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? அவ கீழே விளையாட ஆரம்பிச்சிட்டா. கீழே விழுந்து என்ன கையை நீட்டிட்டாங்க, என்னமோ பண்ணிட்டு இருக்கா கிராணிமா. கீக்கி கீழே குதிச்சு விளையாட போயிட்டா கீழே. நீ மட்டும் இங்க தனியா இருக்க. இப்போ இறங்க போறியாடி தங்கம்?